அம்மா, சீமாறு ஏதோ விலைக்கு கொடுக்குறீங்களா?
ஓய்,
சீமாறு
யாரும் இல்லைப்பா, இப்போ தான் கிழிக்கிறேன். வீடு கட்டணும்.
உங்களுக்கா? சீமாறு விற்கிறீங்களா?
வீட்டுக்கு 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 தான் கிழிக்கிறேன்.
விளக்குமாறு
கூட்டுருக்கு கடையில் விற்கிறாங்க, முப்பது ரூபா உக்காந்து விற்கிறாங்க.
கடையில் முப்பது ரூபா விற்கிறாங்களா?
முப்பது ரூபா விற்கிறாங்க.
ஆ
நான் இருபது ரூபான்னு கொடுப்பேன்.
ஆ
இந்த இந்த மாதிரி
சரி, எனக்கு இருந்தால் ஒரு எவ்வளோ கட்டு இருக்குதோ எல்லாமே வாங்கிக்கிறேன் நான்.
இருபது
ஒரு ஐம்பது நூறு கட்டு இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேன்.
மாதிரி இருபது ரூபா காசு வைப்பேன்.
நான் ஒரு முப்பது ரூபா போட்டு கூட நான் வாங்கிக்கிறேன். கடையில் விற்கிற ரேட்டுக்கே நான் வாங்கிக்கிறேன்.
காசு கொடுப்பேன்.
சரி, இருந்தால் கொடுங்க. இருக்குதா?
ஓய்,
இதுதான் உங்கள் வீடா?
இதுதான் என் வீடு, புதுசாக கட்டினேன்.
இது புதுசாக கட்டின வீடா?
ஆமாம், மரம் தீவனம் எல்லாம் போட்டு மேயுது.
ம். ஆ,
அதை வெட்டி நறுக்கி போட்டு மேயுது.
ஏங்க ரோட்டோரம் இருக்கிறீங்க?
ரோட்டோரம் தான் இருக்கணும்.
ஆ, கரண்ட் இருக்குதா?
ஆ, எதுவும் இல்லை.
கரண்ட்டு கரண்டும் இல்லை. இப்போ இதுதான் உங்களுக்கு வந்து பொழப்பே இதுதானா? சீமாறு கிழிச்சு விற்கிறது தான் உங்களுக்கு பொழப்பேவா? இல்லை இதுதான் உங்களுக்கு வருமானமா?
எனக்கு எந்த வரமும் கிடையாது. கஞ்சியோட கிடைக்காது. கஞ்சியோட
கஞ்சி கூட கிடைக்காதா?
கஞ்சியோட கிடைக்காது.
இப்போ வேற என்ன வேலை செய்கிறீங்க? எப்படி சாப்பிட்றீங்க?
நான் மட்டும்தான் இருக்கிறேன். என்ன கிடைக்குது? என்ன கிடைக்குது? ஒன்றும் கிடைக்காது.
ஆ, சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு
என்ன வர மாட்டேன். சாப்பாடு என்னன்னு சாப்பிட்டே இருப்பேன்.
இப்போ வீடு காடு பசங்க பிள்ளைங்க பசங்க
நான் ஆ இருக்குப்பா, அது சொல்லி என்ன இருக்கு.
ம் ஆ, ஏன் அப்படி நீங்கள் கஷ்டப்படுறீங்க?
ஆ,
சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
போயிட்டு வா.
இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ நீங்களும் இப்படி க கஷ்டப்படுறீங்க, யாரும் இல்லை, ஒரு ஓலை கொட்டாயி, நீங்கள் வந்து இப்படி கஷ்டப்படுறீங்கிறதுக்கோசரம் ஏதாவது உங்களுக்கு வந்து நான் பணம் ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறேன். சரியா? இது ஒரு இருபது, இது ஒரு ஐம்பது, இது ஒரு நூறு. பார்க்கலாம் ஆயா எவ்வளோ கேட்குறான்னு பார்க்கலாம். இது ஒரு ஐநூறு. இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபா பக்கம் இருக்குது. எவ்வளோ வேணும்னு கேட்கலாம். அந்த ஆயா எவ்வளோ சொல்கிறாங்களோ அதை நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம்.
இருக்கு இல்லைன்னு.
ஐயோ, காசு கீழே வந்துருச்சு. காசு கீழே வந்துருச்சு ஆயா.
ஐயா, இப்போ நான் வந்து உனக்கு காசு கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், சரியா?
ஆ
நீ எனக்கு எந்த பொருளும் நீ கொடுக்க வேணாம், சரியா?
சாமி கொடுத்தா வாய்ப்புண்டு, சாமி கொடுத்தா வாய்ப்புண்டு.
என்னம்மா?
நேரம் ஆயிடுச்சு, நீ நல்லா இருக்கலாம், கோடி கோடியாக வாழலாம், நல்லா இருப்ப.
அதாம்மா.
ஒரு காலத்தில் மாறி ஜெயிச்சா நல்லா பேர் வாங்கு.
அம்மா, யாருக்கும் சரி, யாருக்கும்
நாரா ஆ ஆ ஆ
கொடுக்கணுங்கிற மெ மனசை விட கேட்கணுங்கிற மனசு அதை விட தன்மையானது தான், தன்மையானது தான், சரியா? அதே மாதிரி கொடுக்குறவங்களுக்கும் தன்மையாக இருக்கிறோம், சரியா?
ஆ ஆ
இப்போ யாருக்கும் ஆனால் பேராசையும் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, சரியா?
ஆ
இப்போது உங்களுக்கு எவ்வளோ வேணும்?
எவ்வளோ வந்தாலும் உங்கள் மனசு நோக்கணும். சாமி கொடுக்குறது நல்லா கொடுக்கலாம், நல்லா வாங்கு, நீ நல்லா இருப்ப.
ம்
எங்கே போனாலும் மழை போல வந்தாலும் மழை போல கஷ்டம் ஆ
அம்மா, உனக்கு நான் தான் ஐநூறுரூவா தரேன், இல்லை அதை விட பர்ஸ்லையும் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இப்போ நீங்கள் ஓலை கொட்டாயில் வசிக்கிறீங்க, பண்ணுறீங்க, உங்களோட இது எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும்.
ம் ம்
முப்பதாயிரரூவா காசு இருக்குது, அதே நான் கொடுத்துட்டு போகிறதுக்கு தயார் தான், ஐம்பது ரூபா மட்டும் போதும் அப்படிங்கிறீங்க.
ம்
ஆனால் நான் அதை விட அதிகமாக கூட கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் கேட்டதையே தரேன். அதை விட அதிகமாக தரதுங்கிறதும் வேறு, அதை விட கம்மியாக தரதுங்கிறதும் வேறு, சரியா? நீங்கள் இதை வச்சுக்குங்க நல்லபடியாக, சரியா?
ம்.
சாப்பிடுங்க.
சரி, நீ என்ன வேலை செய்கிற?
நானா நான் என்ன வேலை செஞ்சாலுமே செய்யலைனாலுமே யாராவது உனக்கு வந்து ஏதாவது காசு கொடுத்துருக்குறாங்களா?
ஆ ஆ ஆ ஆ இல்லை, நீ நல்லா இருப்ப.
ஆ, நல்லா நல்லா இருக்கணுமா?
ஆ, நீ நல்லா இருப்ப.
எப்படி நல்லா இருக்கணும் நான்?
நேரம் ஆயிடுச்சு, கோடி கோடியாக வாழலாம்.
ம் கோடி கோடியாக வாழணும், நல்லா இருக்கணும்.
நீ நல்லா இருக்கணும்.